ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இது வந்து ரத்தசாலி அரிசி. நம்ம முன்னோர்கள் காலத்தில், ராஜாக்கள் காலத்துலலாம் ராஜாக்கள் வெறும் வந்து இந்த சிறுதானியங்கள் தான் சாப்பிட்ருக்காங்க. அதனால தான் பெரிய பெரிய போர் வீரர்களாக, படை வீரர்களாக மாறி இருந்திருக்காங்க. நமக்கு அது வந்து புரியலை, சரிங்களா? இங்கே பாருங்கள், ரத்தசாலி அரிசி காய வச்சு மாவு அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம ஒரு 80க்கு மேலே வந்து நம்ம என்றைக்கு நெல்லரிசி வந்துச்சோ அதுலேருந்து வந்து நம்ம அந்த சிறுதானியங்களை விட்டுட்டோம். இது பாருங்கள், வெள்ளைச்சோளம் எல்லாம் மாவு அரைக்கிறதுக்காக காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். என் பொண்ணு வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து இதெல்லாம் காய வச்சு மாவு அரைக்கிறதுக்காக நம்ம என்ன ப்ராப்பராக பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நல்லா காய வச்சு அரைச்சி எடுத்து கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து ரத்தசாலி அரிசி அரைச்ச மாவில் வந்து நான் வந்து ஒரு கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக நான் மாவு ரெடி பண்ணி வறுத்துக்கிட்டு இருக்கேன். மாவு நல்லா அரைச்சாச்சு. நல்லா ஓரளவுக்கு வந்து, ஏன்னா நம்ம கொழுக்கட்டை வேக வைக்கும்போது கொழுக்கட்டையை ரொம்ப நேரம் வேக வைக்க முடியாது. மாவு நல்லா வந்து உங்களுக்கு வந்து வறுத்திருந்தால் தான் கொழுக்கட்டை வந்து உங்களுக்கு சீக்கிரம் ஆகும். அதுக்காக வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இன்னொரு பக்கம் தேங்காய் திருகி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், ஏலக்காய், வெல்லம் மூணும் நான் வந்து பாகு காய்ச்சறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மாவு வந்து ஓரளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ நான் என்ன பண்ணேன், ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு இந்த மாவை வந்து நல்லா வந்து நம்ம பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்காக வந்து இந்த மாவை பிணைஞ்சிக்கிட்டு இருக்கேன் நான். நல்லா ஒரு பக்குவமாக நம்ம கொழுக்கட்டைக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு அந்த தண்ணி எடுத்து நம்ம வந்து நல்லா அந்த மாவை பிணையணும். மாவு பாருங்கள், இப்போ நல்லா அந்த பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ அந்த மாவை பிணையும் போது இங்கே பாருங்கள், அது சூடாக இருக்கும்போது நம்ம தண்ணி ஊற்றினா நம்ம கை வைக்க முடியாது. அதனால் அந்த தோசை கரண்டிலே கொஞ்சம் நேரம் வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கையில் பிணையிறேன். சூடு கொஞ்சம் குறைஞ்சோடனே நம்ம கையில், அதாவது கொஞ்சம் எண்ணெய் தொட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ எந்த எண்ணெய்னாலும் லேசாக தொட்டுக்கோங்க. அப்போ கையில் மாவு ஒட்டாது. அப்போ வந்து நீங்கள் ஓரளவுக்கு பக்குவத்துக்கு அதை பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கொழுக்கட்டை தட்டுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்கள், அந்த பக்குவத்தில் மாவு இருக்குது. நல்லா வெந்த மாவு, அதனால் நல்லாயிருக்கும். இன்னொரு பக்கம் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம பாவு காய்ச்சணும். பாருங்கள், நான் நெய்யும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா அந்த நெய் வாசம் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கொழுக்கட்டை மொதல் நாள் சாப்பிட்றத விட மறுநாள் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூடாக சாப்பிட்டா கூட டேஸ்ட் கம்மியாக இருக்கும். எந்த கொழுக்கட்டையுமே மறுநாள் சாப்பிட நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நான் வந்து தேங்காய் திருகி வெள்ளைப்பாவு காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். தேங்காய், வெல்லம், ஏலக்காய் மூணும் போட்டு பாவு காய்ச்சுறேன். ரொம்ப ஒரு அந்த தண்ணியான ஸ்டேஜ் மாதிரி. ஏன்னா ஒரு 1/4 கிலோ வெல்லம் போட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு 2 முழுங்கு தண்ணி தான் ஊற்றிருப்பேன். ஏன்னா ரொம்ப போடக்கூடாது. இங்கே பாருங்கள், பாவு காய்ச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து கொழுக்கட்டைக்கு உண்டான பக்குவத்தை கொண்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு அந்த கொழுக்கட்டையில் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சு இந்த மாதிரி உருட்டி நம்ம எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம இட்லி சட்டியில் துணியும் வச்சுக்கலாம், துணி வைக்காமையும் இருக்கலாம். ஆனால் துணி வச்சா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் எண்ணெய் தடவி அது மேலே வச்சுருக்கேன். நீங்கள் துணி வைக்கும்போது இந்த தண்ணி வந்து அந்த துணியில் இழுத்துக்கிறோம். துணி வைக்கலைன்னா இந்த ஓட்டை வழியாக தண்ணி வந்து திரும்ப அந்த தண்ணிக்கே போயிடும், சுடு தண்ணிக்கே போயிடும். அதனால் நீங்கள் துணி வச்சு பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டணுன்றதுக்காக நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10-20 கொழுக்கட்டை அது மேலே வச்சிடலாம். வச்சு நல்லா ஒரு பக்குவத்தில் இருக்குது. வெந்துருச்சு. இருந்தாலும் நம்ம ஏற்கனவே வறுத்து தான் போட்டிருக்கோம். வெந்துருச்சு. இருந்தாலும் நம்ம வந்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் வைக்கலான்ட்டு ஒரு 15 நிமிஷம் வேக விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அதை பார்த்தாலே தெரியுது வெந்துருச்சு அப்படின்னு. அந்த பக்குவம் எப்படி இருக்குது பாருங்கள். இது உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் கொழுக்கட்டைன்னு செஞ்சால் இந்த பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா அரிசி மாவாக இருந்தாலும் சரி, எந்த மாவாக இருந்தாலும் சரி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே இங்கே பாருங்கள், சூடாக இருக்குது, பிரித்து பாருங்கள். இந்த நம்ம வந்து அந்த சர்க்கரை பாவோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, ஸ்கூலுக்கு கொடுத்து விடுங்க, டிஃபனாக ஸ்நாக்ஸாக கொடுத்து விடுங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம்.